السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை தன்னுடன் அணைத்து கொண்டதற்கு, இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியிலே அறிமுகப்படுத்தி இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை அடைவதற்கு அல்லாஹு தாலா சில வழிகாட்டல்களை சூரத்து ஆல இம்ரானிலே சொல்லி காட்டி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாம் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு புத்திமதி, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, நபியுடைய உம்மத்துக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு புத்திமதியாக இருக்கின்றது. வஷாபிர்ஹும் ஃபில் அம்ர், எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தை நீங்கள் மக்களுடன் சேர்ந்து மஷூரா செய்து ஆலோசனை செய்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை நம்பிய முத்தகீங்கள் அவர்களை பற்றி பேசும் பொழுதும் வஅம்ருஹும் ஷூரா பைனஹும், அவர்களுடைய ஒவ்வொரு காரியங்களும் ஆலோசனை செய்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றார். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மஷூரா செய்யக்கூடிய யாரையும் நான் பார்த்ததே கிடையாது என்ற ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காரியங்களையும் ஆலோசனை செய்து மஷூரா செய்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சஹாபாக்கள் அறிவித்து காட்டியிருக்கின்றார்கள். அதற்குரிய காரணம் கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் தனது சொந்த முடிவை எடுக்காமல் மற்றவர்களுடைய ஆலோசனைகளையும் கவனித்து முடிவெடுக்கும் பொழுது அந்த மனிதனுடைய காரியங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். இதனால் தான் ஒரு ஹதீஸாக கூட பதியப்பட்டிருக்கின்றது, வலா நதிம மனிஸ்தஷார, யார் ஆலோசனை செய்கின்றார்களோ அவர்கள் கை சேதப்பட மாட்டார்கள். பலருடைய அனுபவங்களையும் அவர்கள் பெற்றுத்தான் ஒரு முடிவை எடுப்பார்கள். எனவே அவர்களுடைய காரியம் வெற்றிகரமானதாகத்தான் இருக்கும் என்று உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார். இன்னும் சில உலமாக்கள் ஒரு கருத்தை சொல்கின்றார்கள், யார் தனது சொந்த முடிவிலே முடிவை எடுப்பார்களோ, தனது சொந்த ஆலோசனையின்படி சொந்த சிந்தனையின்படி முடிவெடுப்பார்களோ அவருடைய காரியங்கள் அனைத்தும் சிதறி போய்விடும் என்று சில உலமாக்கள் சில கருத்துக்களை எழுதி காட்டியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை நாம் ஆலோசனை செய்து முடிவெடுப்பது என்பது மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் மஷூரா செய்திருக்கின்றார்கள். தனது சொந்த மனைவியுடைய பிரச்சனை வந்தது, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய பிரச்சனை வந்தது, அவர்களை பற்றி அவதூறு சொல்லப்பட்டது, அவர்கள் விபச்சாரம் செய்தார்கள் என்ற அவதூறு சொல்லப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுக்கவில்லை, ஆலோசனை செய்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய சேவன்ட் பரீரா ரதியல்லாஹு அன்ஹாவோட வந்தார்கள். சொன்னார்கள், பரீரா ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா சின்ன பெண் யா ரசூலல்லாஹ், அவர்கள் மாவு பிணைய ரொட்டி சுடுவதற்காக வேண்டி மாவு பிணைந்து கொள்வார்கள், தூக்கம் போய்விடும், ஆடுகள் வந்து சாப்பிட்டு போய்விடும், அப்படிப்பட்ட அப்பாவி பெண் ஆயிஷா என்று பரீரா ரதியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய பெரிய வெற்றியாகிய மக்காவுடைய வெற்றியை அடைவதற்கு பின்னால் மறைந்திருப்பது நபியுடைய அன்பு மனைவி உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மஷூரா. சஹாபாக்கள் அனைவரும் ஹுதைபியாவுடைய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்றது, நீங்கள் தலையை சிரைத்துக் கொள்ளுங்கள், குர்பானியை இந்த இடத்திலேயே வைத்து அறுத்து விட்டு நீங்கள் செல்லுங்கள், உம்ரா செய்ய முடியாது என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைத்த பொழுது சஹாபாக்கள் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தலையை சிரைத்தால், நீங்கள் முடியை சிரைத்துக் கொண்டால், நீங்கள் குர்பானியை அறுத்தால் சஹாபாக்கள் நிச்சயம் செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தலையை சிரைத்தார்கள். கண்ணியமானவர்களே, குர்பானியை அறுத்தார்கள். சஹாபாக்கள் இதை பார்த்து உடனே அதை அதற்கு கட்டுப்பாடு ஆரம்பித்தார்கள். சில சஹாபாக்கள் தலையை காயப்படுத்தி கொண்டார்கள் என்று ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது. ஒரு பெண் வருகின்றார், ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு திருமணத்துடைய ப்ரப்போஸ் வந்திருக்கின்றது, ரெண்டு பேர் வந்திருக்கின்றார்கள், ஒருவர் முஆவியா, இரண்டாவது மனிதர் அபூ ஜஹ் என்ற ரெண்டு மனிதர் எனக்கு திருமணம் பேசி வந்திருக்கின்றார்கள், யாருடைய திருமணத்தை ஏற்றுக்கொள்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேரை பற்றியும் யாராவது ஒருவர் ஆலோசனை கேட்டு வந்தால் எமக்கு அவர்களை பற்றி, அவர்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி தெரிந்திருந்தால் கட்டாயம் அந்த அமானிதத்தை முழுமையாக நாம் எத்தி வைக்க வேண்டும். அதில் மோசடி செய்தால் இது மிகப்பெரிய மோசடி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவர்கள், இவர்களிடத்தில் உள்ள நெகட்டிவான குறைபாடுகள் என்ன என்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். உஹதுடைய சந்தர்ப்பத்தில் கூட நபியுடைய முடிவு மதீனாவில் இருப்பதாகத்தான் இருந்தது. ஆனால் வாலிபர்களும் சில மனிதர்களும் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், நாங்கள் மதீனாவுக்கு வெளியால் சென்று யுத்தம் செய்வோம் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஜாரிட்டியுடைய அந்த ஆலோசனையின்படி உஹதுடைய சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வெளியால் சென்று யுத்தம் செய்த அந்த வரலாறை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு காரியங்களையும் நாம் மஷூரா செய்து கொள்ள வேண்டும். விசேஷமாக குடும்பத்துடைய காரியங்கள் மஷூரா செய்யப்பட வேண்டும். எமது பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுப்பதிலே விசேஷமாக மஷூரா செய்ய வேண்டும் என்று ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது. யாரிடத்தில் மஷூரா செய்ய வேண்டும் என்றால் எமது மனைவியிடத்தில் மஷூரா செய்ய வேண்டும். அஹ்மதிலே பதிவாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களது பெண் குழந்தைகளை திருமணம் முடித்துக் கொடுப்பதிலே வெளியிலெல்லாம் மஷூரா செய்வதற்கு முன்னால் வீட்டில் உள்ள தலைவி இருக்கின்றார், உங்களது மனைவி, மனைவிமாரிடத்தில் மஷூரா செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு காரியங்களையும் நாம் ஆலோசனை செய்து முடிவெடுக்கும் பொழுது நிச்சயம் அந்த முடிவு சிறப்பாக இருக்கும், அந்த காரியத்தின் முடிவும் மிக சிறப்பாக இருக்கும் என்று மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் சொல்லப்படக்கூடிய ஒன்று ஒரு காரியம் கிடையாது. எந்த காரியத்திலும் நாம் தகுதியானவர்களிடத்தில் சென்று ஆலோசனை செய்ய வேண்டும். ஒரு வைத்தியராக இருந்தால் அவர் ஒரு துறையிலே துறை சார்ந்தவராக இருப்பார், இன்னும் ஒரு துறையில் அவரிடத்தில் அந்த துறை சார்ந்த நிலைமை இருக்க மாட்டாது, அவர் மஷூரா செய்ய வேண்டும். ஒரு விவசாயியாக இருந்தாலும் அவருக்கு தெரியாத விடயத்திலே மற்றவர்களுடன் மஷூரா செய்ய வேண்டும். உலமாக்கள் அவர்களுக்கும் அனைத்தும் தெரிந்ததும் கிடையாது, அவர்கள் அனைத்தையும் பூர்த்தியானவர்கள் கிடையாது, அவர்களும் ஆலோசனை செய்ய வேண்டும். மனிதர்களை அல்லாஹ் குறையுள்ளவர்களாக படைத்திருக்கின்றான். அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்கு, அதில் பாதிப்பு உண்டாகாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு வெப்பன், ஆயுதம் தான் மஷூராவாக இருக்கின்றது. அந்த மஷூராவுடன் ஒவ்வொரு காரியங்களை செய்யும் பொழுதும் குழப்பங்கள் குறைந்து போய்விடும், ஒவ்வொரு காரியமும் சிறப்பாக மாறும். அல்லாஹு தாலா ஆலோசனை செய்து மஷூரா செய்து வெற்றிகரத்தை கண்ட கூட்டத்திலே இம்மறைமறையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.